இந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒரு 25 animal, அதை வெயிட்ல சொன்னா ஒரு 2.5 டன் இருக்கு. நம்ம உள்ள இருக்க பன்றிகள் நீங்க பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த முறையில சுத்தம் பண்ணி எந்த அளவுக்கு நீட்டா வச்சிருக்கோம் அப்படின்னு. எந்த ஒரு டிசீஸ் வராத அளவுக்கு நீங்க farm மட்டும் கிளீனா வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், வேற எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. மினிமமா நீங்க ஃபேட்னிங் போடுறீங்க, ஒரு 50 animal வச்சிருந்தீங்கன்னா 2 பேர் போதும்.
இது உள்ளுக்குள்ள வந்தோடனே எனக்கு ஒரு பயங்கரமான சவுண்ட் இருந்துச்சு, பயமா இருந்தது.
நம்ம வீட்டுல வளர்க்குற நாய்க்குட்டியோட அது ரொம்ப ரொம்ப சாதுவா தான் இருக்கும்.
இப்ப ஆடு வளர்ப்பை காட்டிலும் பன்றி வளர்ப்பு லாபம்னு சில பேர் சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மை?
இன்னைக்கு யூடியூப்பை பார்த்துட்டு எல்லாருமே ஆர்வத்துல வாங்கி வளர்த்து நிறைய லாஸ் ஆகுறாங்க. எதனால லாஸ் ஆகுறாங்கன்னா,
pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம திருச்சியில இருக்கக்கூடிய prya pig farm தான் வந்திருக்கோம். வெண்பன்றி வளர்ப்பு பத்தி நிறைய பேர் வந்து ஆர்வமா கேட்டிருந்தீங்க. வெண்பன்றி வளர்ப்பு எப்படி பண்றது, அதுல இருக்கக்கூடிய லாப நஷ்டங்கள் என்ன, அதை பத்திலாம் டீட்டெயிலாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். மிஸ்டர் மணிகண்டன் சந்திச்சு தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
முதல்ல இந்த பன்றி வளர்ப்புக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க, அதனுடைய ஆரம்பத்துல இருந்து சொல்லுங்களேன்.
பிரதர், பன்றி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இது பரம்பரை தொழில். நம்ம தாத்தா காலத்துலேருந்து, தாத்தாவோட அப்பா காலத்துலேருந்து அவங்க வந்து கருப்பு பன்றி வளர்த்து கறிக்கடை போட்டுட்டு இருந்தாங்க.
ஓ,
நம்ம கொஞ்சம் படிச்சுட்டு ப்ளஸ் நம்மளுக்கு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வெண்பன்றியாக மாற்றிட்டோம். இப்போ வெண்பன்றியாக மாற்றி என்ன பண்ணுறோம்னா நம்ம fattening farm மட்டும் வச்சுருக்கோம். அதாவது சின்ன சைஸ் குட்டியாக வாங்கிட்டு வந்து அதை சாப்பாடு போட்டு வளர்த்து நம்ம கறிக்கடையும் யூஸ் பண்ணிக்கிறோம், நம்ம வெளியேயும் டெலிவரி கொடுக்குறோம், ப்ளஸ் இங்கே கறிக்கடைங்களுக்கும் கொடுக்குறோம் நிறையா.
படிச்சுட்டு இந்த இதுக்குள்ள வந்தேன்னு சொன்னீங்க இல்லையா, என்ன படிச்சீங்க, எப்போ வந்து எந்த இயர்ல இருந்து இதை ஆரம்பிச்சீங்க?
அதாவது நம்ம ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்து அப்பா கூட இருக்கோம்.
ஓ
ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்து அப்பா கூட தான் இருக்கோம். இப்போ நான் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன்.
ஓ
முடிச்சுட்டு ப்ளஸ் நம்ம இப்போ farm பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்மளுக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது பிரதர்.
ஓ ஏன் வழி வழியா வர்ற பிசினஸ் வந்து படிச்சதுக்கு பிறகு அதை விட்டுருவாங்க. நீங்க ஆனா பன்றி வளர்ப்புலையும் நீங்க தொடர்ந்து வர்றதுக்கான காரணம் என்ன?
இல்லை பிரதர், அவங்க பண்ண பன்றி வளர்ப்பு வேற, இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்க பன்றி வளர்ப்பு வேற. அவங்க என்னன்னா வெறும் கருப்பு பன்னியை வாங்கி அவங்ககிட்ட மேய விட்டுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ அதை எல்லாத்தையும் வெண்பன்றியா மாற்றி சின்ன குட்டிலேருந்து வளர்த்து அதை ஃபார்முக்குள்ளே போட்டு வளர்த்து நீட்டான முறையில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப அந்த பன்றிக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? பன்றினாலே எல்லாருக்கும் ஒரு பொதுவான பார்வை இருக்கும் இல்லையா, ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ், அதை பத்தி கிளியரா சொல்லுங்களேன்.
பிரதர், வெளியே இருக்கிற பன்றியை நீங்க பார்த்தீங்கன்னா அது இங்கிட்டு சுத்தும் அங்கிட்டு போகும், அது மக்களுக்கு அது ஒரு அதிருப்தியா இருக்கும். நம்ம உள்ள இருக்க பன்றிகள் நீங்க பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த முறையில சுத்தம் பண்ணி எந்த அளவுக்கு நீட்டா வச்சிருக்கோம் அப்படின்னு.
அதோட ஃபுட்டும்
ஃபுட்டு எல்லாமே ஹோட்டல் வேஸ்டேஜ் மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு waste hotel wastage plus leaf அது மட்டும் தான் கொடுக்குறோம், வேற எதுவும் கொடுக்குறதே இல்லை.
முதல்ல இப்ப எவ்வளவு வருஷமா அதை பண்றீங்க?
நான் வந்து 2016லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் இருக்கேன்.
உங்ககிட்ட ஒரு செக்ஷன்ல எவ்வளோ பன்றிகள் இருக்கும் மொத்தமா?
ஒரு செக்ஷன் இந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒரு 25 animal. அதை வெயிட்ல சொன்னால் ஒரு 2.5 டன் இருக்கு இந்த ஒரு ரூம்.
2.5 டன் இந்த ரூம்ல மட்டும்.
இந்த ஒரு ரூம்குள்ள 2.5 டன்.
மொத்தம் 3 ரூமா பிரிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் பிரதர். அது ஃபர்ஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிக்லெட்ஸ் இருக்கும், நம்ம வாங்கிட்டு வந்து போடுற பிக்லெட்ஸ் இருக்கும்.
ஆ.
ப்ளஸ் அது ஒரு 3 மந்த்ஸுக்கு அப்புறம் சென்டருக்கு வந்துடும். இது ஃபுல்லாகவே ஃபேட்னிங் செக்ஷன். இது எல்லாமே கறிக்கு இப்போ ரெடியாக இருக்குது.
ஓ.
இது எல்லாமே இப்போ கட்டிங் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது.
ஓ, நீங்க ஃபேட்னிங் மட்டும் தான் பண்றீங்க, ப்ரீடிங் பண்றதில்ல.
ப்ரீடிங் இல்லை பிரதர் நம்ம கிட்ட.
ஓ, ஏன் அதுக்கான காரணம் என்ன? ப்ரீடிங்க்கும் ஃபேட்னிங்க்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
பிரதர் ப்ரீடிங்குங்கும் போது நம்மளுக்கு நிறைய ஆள் தேவைப்படும், மெயின்டெனன்ஸ் நிறையா இருக்கும். நம்மள்ட்ட அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இல்லை. நம்மளுக்கு கறிக்கடை, நம்மளுக்கு மெயின் கறிக்கடை தான்.
நீங்களே கறிக்கடையும் வச்சிருக்கீங்க.
ஆமாம், நம்மளுக்கு கறிக்கடையும் இருக்குது.
ஃபேட்னிங் அப்படிங்கும்போது அதுக்கான மெயின்டெனன்ஸ் என்னவா இருக்கு, எப்படி பார்ப்பீங்க?
நம்ம சின்ன குட்டியாக வாங்குறோம், ஒரு 7 மந்த்ஸ் வளர்க்குறோம்.
ஆ. ஆ.
வளர்த்ததுக்கப்புறம் அப்படியே சேல் பண்ணுறோம், இல்லாட்டி கட்டிங் பண்ணி கறியாக்குறோம், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் கிடையாது.
ஓகே.
farm மட்டும் க்ளீனாக வச்சுக்கணும். எந்த ஒரு டிசீஸ் வராத அளவுக்கு நீங்கள் farm மட்டும் க்ளீனாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு.
இப்போ நீங்க ஃபேட்னிங் அப்படிங்கும்போது என்னென்ன ப்ரொசீஜர் இப்போ பேசிக்லேன்னு சொல்லுங்களேன், A to Z என்ன பண்ணுவீங்க?
பிரதர் ஃபேட்னிங்கை பொறுத்த வரைக்கும் பிரதர் ஒரு 3 மந்த்ஸு குட்டி நம்ம வெளியே farm ல இருந்து வாங்குறோம்.
வாங்கிடுவீங்க.
அதை வாங்கி நம்ம கிட்ட வந்து அதை ஃபுல்லாக அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போதே இன்ஜெக்ஷன் போட்டு எடுத்துகிட்டு வரோம். அது எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து நம்ம வேலை ஒன்லி ஃபுட்டு கொடுக்குறது மட்டும்தான். நம்ம வெறும் ஃபுட்டு மட்டும் கொடுத்து 7 மந்த்ஸ் அதை நல்லா மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சேல்ஸ் தான்.
7 மாசம் தான் வச்சிருப்பீங்க.
ஆமாம் பிரதர், 7 மந்த்துக்குள்ளே 100 kgs வந்துடும்.
ஓ,
விற்கிறதுக்கான ஸ்டேஜ் வந்து 100 kgs தான். நம்ம 15 kg நம்ம வாங்கிட்டு வருவோம்.
ஓகே.
வாங்கிட்டு வர்றது 7 மந்த்ஸில் 100 kgs வந்துடும்.
ஃபேட்னிங் அப்படிங்கும்போது குட்டி வாங்குறதுல ஒரு இது இருக்கும் இல்லையா, அது எப்படி பார்த்து வாங்கணும், அது மாதிரிலாம் ம்.
ஆமாம் பிரதர். நல்லா க்ரோத்தாக இருக்கா, எந்த ஒரு சீக்கு இல்லாமல் இருக்கா, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கா, 15 கிலோவுக்கு மேலே இருக்கா, இது மட்டும் பார்த்தா போதும்.
ம்.
நம்ம
ஆடு வளர்ப்பு அப்படின்லாம் பார்க்கும்போது அதுல வந்து சில நோய் மேலாண்மை அதெல்லாம் இருக்கும். பன்றி வளர்ப்புல அப்படிலாம் எதாவது இருக்கா?
நோய் மேலாண்மை இருக்கு பிரதர். அதனால தான் நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நம்ம இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். வெளியே இருந்து வரவங்களை அவ்வளோ சீக்கிரம் ஃபார்முக்குள்ள அலோவ் பண்ணக்கூடாது. நம்ம fattening farm தான் வச்சிருக்கோம். அவங்க வெளியே ஃபேட்னிங்க்கு நம்ம கிட்ட வாங்க வரவங்க ஏதாவது 1 2 வேற ஃபார்முக்கு போயிட்டு வந்திருந்தாங்கன்னா நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும். அதனால நம்ம யாரையுமே ஃபார்முக்குள்ள அலோவ் பண்றது கிடையாது. உங்களுக்கு என்ன animal வேணும்னாலும் அந்த animal வெளியே வந்துடும்.
ம்.
வெளியே கொண்டு போய் காமிச்சிட்டு அப்படியே கட்டி கொடுத்துருவோம்.
ஓ, வெளியிலயும் கொடுக்குறீங்க. இப்ப உங்க கடைக்கு இல்லாம வெளியிலயும் கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா, நம்ம திருச்சி ஃபுல்லாக டெலிவரி பண்றோம் பிரதர்.
ஓ ஓ.
கறியாவே திருச்சி ஃபுல்லாக கொடுக்குறோம். ஹோல்சேல் கறி கொடுக்குறோம், ப்ளஸ் பிக்காக கொடுக்குறோம், அனிமலாக கொடுக்குறோம்.
ஆ. ஓ.
அது இல்லாமல் நம்ம வெளியேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கறியா கொடுத்தா எவ்வளோ, நீங்க மொத்தமா கொடுத்தா எப்படி கொடுப்பீங்க? எவ்வளோ ரேட்டு?
இன்னைக்கு கறி ரேட்டு வந்து ஒரு கிலோ 400 ரூபா பிரதர் நம்ம கடையில்.
ஓகே.
நம்ம ஹோல்சேலாக வெளியே கொடுக்குறது வந்து 320 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம.
உங்களுக்கு எவ்வளோ வந்து நிகர லாபமா வரும் உங்களுக்கு?
பிரதர் லாபத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு 30% இருக்கும் பிரதர்.
30%.
30% இருக்கும் பிரதர். சின்ன குட்டியோட விலை இன்னைக்கு 7000லேருந்து 7500 வருது. அதை நம்ம 100 கிலோவா கன்வெர்ட் பண்ணும்போது இன்னைக்கோட மார்க்கெட் ரேட்டு 180 ரூபா.
ஆ.
1 கிலோ.
ஆமாம், 180 to 200 இன்னைக்கு ரேட்டு.
ஆ.
அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு 100 கிலோ animal வரும்போது உங்களுக்கு 20,000 ரூபாய் வரும்.
கறியா சொல்றீங்களா?
உயிர் அனிமலாகவே 20,000.
20,000 உயிர் அனிமலா 20,000. கறியா வித்தீங்கன்னா
கறியா விற்றீங்கன்னா என்ன பிரதர், ஒரு கிலோ 400 ரூபா பிரதர்.
400 ரூபா.
ஹோல்சேல் போனோம்னா 320 ரூபா.
இப்போ ஆடு வளர்ப்பை காட்டிலும் பன்றி வளர்ப்பு லாபம்னு சில பேர் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? உங்களுக்கு எந்த அளவுக்கு லாபமா இருக்கு? புதுசா பன்றி வளர்ப்பு ஆரம்பிக்கிறவங்க எப்படிலாம் பார்த்து ஆரம்பிக்கணும்?
இது என்னன்னா நம்மளுக்கு மேன் பவர் வந்து இதுல ரொம்ப முக்கியம். இப்போ இன்கேஸ் வந்து பண்ணையில் ஆள் இல்லைனாலும் அந்த இடத்துல நம்ம இருந்து வேலை செய்யற மாதிரி இருந்தால் நீங்கள் பன்றி பண்ணை ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஆட்டு பண்ணை மாதிரி கோழி பண்ணை மாதிரி கிடையாது. ப்ளஸ் நம்மளுக்கு ஃபுட் எடுக்கிறதுக்கான வேலை இருக்குது. ஃபுட் எடுக்க நம்ம போகணும், அதுக்கு மேன் பவர் வேணும். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே இறக்கணும், farm கழுவணும், சாப்பாடு போடணும், இவ்வளோ வேலை இருக்குது. இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஒத்து வந்தால் கண்டிப்பாக farm வைக்கலாம், profit இருக்கு.
ஃபுல்லா ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கணுங்க எப்பவுமே.
ஆமாம், ஒரு ஆள் பத்தாது பிரதர், 2 பேர் வேணும் கண்டிப்பாக.
2 பேர். எவ்வளோ அனிமல்ஸ்க்கு 2 பேர் வேணும்?
பிரதர் மினிமமாக நீங்கள் ஃபேட்னிங் போடுறீங்க, ஒரு 50 animal வச்சுருந்தீங்கன்னா 2 பேர் போதும் பிரதர்.
2 பேர் வேணும்.
2 பேர் போதும்.
இப்போ நீங்க ஹோட்டல் வேஸ்ட் தான் போறேன்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான ஹோட்டல் வேஸ்ட் தான் போறீங்க?
ஆமாம் பிரதர்.
இது வந்து எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபீட் கொடுப்பீங்க இதுக்கு?
பிரதர் ஒரு நாளைக்கு 2 தடவை ஃபீடு கொடுக்கணும் பிரதர்.
ஆ.
அதாவது ஒரு வேலைக்கு வந்து ஒரு 20 animal இருந்துச்சுன்னா ஒரு 100 கிலோன்ற ரேஞ்சு கொடுப்போம்.
ஸோ இப்போ இதெல்லாம் போக உங்களுக்கு செலவா எவ்வளோ இருக்கும்? ஒரு
செலவுனா பிரதர் நம்மளுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டீசல் கன்சப்ஷன் இருக்கு, ப்ளஸ் கரண்ட் பில் இருக்கு, மேன் பவர் சார்ஜஸ் இருக்கு, அவங்களுக்கு சேலரி இருக்கு. இதெல்லாம் பார்த்தா தான் நம்மளுக்கு செலவாக இருக்கும்.
டிசீஸ் மேனேஜ்மெண்ட் பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா? உள்ள வந்தா ஆட்கள் யாரோ வெளியில இருந்து வந்தாலே பிரச்சனை அப்படின்னு. என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்?
ஆடு மாடு கோழிக்கு வர மாதிரி கால் கோமாரி வரும் நார்மலாகவே.
ஓ.
இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால ஃபீவர் வரும், அந்த ஒரு கம்ப்ளைண்ட் தான்.
ம். ம்.
வேற பெரிய லெவலில் இந்த டிசீஸ் பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இல்லை. நீங்க அதை ஐடென்டிஃபை பண்றதை எப்படி பண்ணுவீங்க?
நார்மலாக கோமாரினா உங்களுக்கு தெரியும், கால் கோமாரினா கால் நொண்டும், ப்ளஸ் காலில் வந்து டாட் டாட்டாக இருக்கும், அது கால் கோமாரி.
ம். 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 ம்.
ப்ளஸ் உடம்புல ஏதாவது ஃபீவர் கீவராக இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
வீட்டில் ஆல்ரெடி அதை பண்ணிட்டே இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லை எப்படி?
நம்ம ஆல்ரெடி பண்ணி பண்ணையில் பண்ணி கறி கடையில் இருக்கோம். சண்டே பார்த்தீங்கன்னா கறி கடையில் இருப்பேன், கறி வெட்டிட்டு இருப்பேன்.
ம்.
ப்ளஸ் நம்ம இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும் அதுக்கான முயற்சியில தான் இப்போ நம்ம இருக்கோம்.
அடுத்த ஸ்டேஜ்னா என்ன இருக்கு இதுல?
பிரதர் அடுத்த ஸ்டேஜ்னா இதை விட பெரிய லெவலில் ப்ரீடிங் farm போடணும்னு ஒரு எய்ம் இருக்கு. அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹைடெக் ஃபார்மாக போடணும்.
இது உள்ளுக்குள்ள வந்தோடனே எனக்கு ஒரு பயங்கரமான சவுண்ட் இருந்துச்சு, பயமா இருந்தது. இதை மெயின்டைன் பண்றதுன்றது அவ்வளவு கஷ்டமான வேலையா எப்படி? அதை பத்தி சொல்லுங்க.
இது வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூட animal தான்.
இல்ல.
நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கிறதுனால நம்ம நாய்க்குட்டி மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வரும்.
ஆ.
நீங்கள் அதுக்காண்டி ஷிவர் ஆகுறீங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
நம்ம ஒன்றுமே பண்ணாது பிரதர். இது உங்களுக்கு நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்க்குட்டியோட அது ரொம்ப ரொம்ப சாதுவாக தான் இருக்கும்.
ஆ. சராசரியா ஒரு 10 மாசத்துக்கு எவ்வளவு குட்டிகளை வந்து நீங்க வளர்த்து வெளியில சேலுக்கு அனுப்புறீங்க? மொத்தமா கேக்குறேன்.
10 மாசத்துலயா பிரதர்?
ம்.
நம்மளுக்கு மாசத்துக்கு 2.5 டன் வெளியே போகும் பிரதர்.
மாசத்துக்கு 2.5 டன்.
ஆமா
அப்ப உங்களுக்கு தோராயமா மொத்தமா 10 மாசத்துக்கான வருமானம்ன்றது எவ்வளவு வருது உங்களுக்கு?
பிரதர், வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு சீசன்ல animal ரேட்டு கூட இருக்கும், ஒரு சீசன்ல animal ரேட்டு கம்மியா இருக்கும்.
ம். அப்படி மாறி மாறி வருதா?
ஆமா, கண்டிப்பா மாறும் பிரதர். இப்போ வந்து கிளைமேட்டை பொறுத்து தான் நம்ம வியாபாரம்.
ஆ.
இப்போ வந்து ஜனவரி டு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா இருக்கும் பிரதர்.
எந்த சீசன்ல அதிகமா இருக்கும்? எந்த சீசன்ல? ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும்
இல்ல, பன்றி வளர்ப்பு பொறுத்தவங்க ஆரம்பிக்கிறாங்க, அதுவும் வெண்பன்றி வளர்ப்பு ஆரம்பிக்கிறாங்கன்னா அது லாபகரமான தொழிலா இருக்குமா?
பிரதர்.
அது அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் அதை நோட் பண்ணணும்?
லாபகரமான மேன் பவர் மெயின் பிரதர்.
அது சொன்னீங்க, அதை தாண்டி கேட்குறேன் நான்.
அதை ப்ளஸ் ஃபுட்டு வேஸ்ட்டு மெயின்.
ம். அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கணும்.
ஏன்னா இந்த பன்றி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பிரதர், அதாவது நீங்கள் ஃபுட்டு வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் தீவனம் வாங்கி போட்டாலோ இல்லை நீங்கள் நம்மள்ட்ட இடம் இருக்கு சொந்தமாக புல்லு வாங்கி போட்டாலோ இதுக்கு கட்டுப்படி ஆகாது.
ம். ம்.
இதுக்கு சாப்பாடு போட்டால் மட்டும்தான் இந்த அளவுக்கு வரும்.
ம்.
நீங்கள் புல்லை மட்டுமே போட்டு வளர்த்தீங்கன்னா 7 மாசம்ன்றது 15 மாசம் ஆயிரும்.
அப்படியா? 100 கிலோ வர்றதுக்கா?
ஆமா, கண்டிப்பா வரும்.
ஓ!
இதுக்கு நம்ம கொடுக்குற சாப்பாடு குரோத்துல தான் இருக்கு.
ஆ.
இதுக்கு வந்து சாப்பாடு வந்து அள்ளி தான் போடணும், கிள்ளி போட்டால் அதுக்கு பத்தாது.
ம். ம்.
அந்த டைமிங்ல வராது.
ம்.
அந்த 7 மந்த்ஸ்ல 100 கிலோன்றோம்ல அது வராது.
ஓ! அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாமா? 100 கிலோவுக்கு மேலேயும் வச்சுக்கலாமா?
100 கிலோ 200 கிலோ வரைக்கும் பிரதர் வச்சுக்கலாம் பிரதர். நம்ம மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி தானே நம்ம வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ, ஆ.
அந்த 100 கேஜிலனா கரெக்டான ரேட்டு.
ஆ.
நீங்க 120 30 போகும்போது 10 10 ரூபா குறைய ஆரம்பிக்கும்.
ஓ! அதிக இடம் இருந்தா ரேட் கம்மியா இருக்கும்.
ஆமா, ஃபேட் இருக்கும்ல பிரதர்.
ஆ, ஆ, ஆ.
100 கேஜினா கரெக்டான ஃபேட் இருக்கும். 100 கேஜி தாண்டும் போது உங்களுக்கு ஃபேட் இன்க்ரீஸ் ஆயிரும், மீட்டு கம்மியாயிரும்.
ம், ம்.
அப்ப ரேட் கம்மியாக தான் கேட்பாங்க
இப்ப நீங்க கறி கடை வச்சிருக்கீங்களா? அதுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்கு எப்படி இருக்கு? நீங்க வந்து எவ்வளோ அது கறியா நீங்க எவ்வளோ சேல் பண்ணுவீங்க? உயிரா எப்படி எவ்வளோ சேல் பண்ணுவீங்க?
பிரதர். கறியா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சண்டே மட்டும் தான் பிரதர் கடை.
சண்டே மட்டும் தான்.
ஆமா, சண்டே மட்டும் தான் கடை.
ஆ.
நம்ம கடைக்கு ஒரு 200 ப்ளஸ் ஒரு 200 கிலோ தேவைப்படும் பிரதர்.
ஆ.
சண்டே மட்டும் 200 கிலோ தேவைப்படும்.
சண்டே சண்டே நீங்க 200 கிலோ. ஓகே.
ப்ளஸ் நம்ம வெளியே ஹோல்சேல் கொடுத்தா நம்மளுக்கு சண்டேனா ஒரு 300 கிலோ கறி தேவை.
பிரதர், இப்ப இந்த சீசன் பத்தி சொன்னீங்க இல்லையா? சீசன்ல வந்து இப்ப ஒரு ரேட் அதிகமா இருக்கும், கம்மியாகும் அப்படிலாம் சொன்னீங்க. என்னென்ன சீசன்னு கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க. எதனால இப்ப வந்து சாப்பிட்றவங்க அந்த சீசன்ல அதிகமா சாப்பிடுவாங்களா? இல்ல பன்றிகளுடைய வளர்ச்சிகளுக்கு பிரச்சனை சார்ந்ததா அது?
இல்லை இல்லை, சாப்பிட்றவங்க தான் பிரதர் அந்த சீசன்ல நிறையா சாப்பிடுவாங்க.
எந்த சீசன்?
ஏன்னா சம்மர் சீசன்ல இது வந்து குளிர்ச்சி உடம்புக்கு.
ம், ம், ம்.
அது அந்த சம்மர் சீசன்ல குளிர்ச்சிக்காண்டி மக்கள் அதிகமாக வாங்கி சாப்பிடுவாங்க.
ம்.
அந்த டைம்ல வந்து கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் பீக்கா இருக்கும்.
ம், ம்.
அதனால ரேட்டு 10 ரூபா முன்ன பின்ன இருக்கும்.
ம்.
10 ரூபா எந்த ரேட்டு முன்ன பின்ன ஆனாலும் கறியோட விலை 400 தான்.
ம், ம்.
சம்மர்லையும் சரி வின்டர்லையும் சரி இப்பயும் சரி கறியோட விலை 400 ரூபாய் தான்.
ம். அதோட சேல்ஸ் அதிகரிக்கும்.
சேல்ஸ் அதிகரிக்கும், மக்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க சம்மர்ல மட்டும்.
ம், ம், ம். ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு நேரம் செலவு பண்ணுவீங்க? வேற எத்தனை பேர் இங்க வேலை பாக்குறாங்க?
இல்லை பிரதர், எனக்கு என் தம்பி ஒருத்தன் இங்க நம்ம பண்ணையிலே இருக்காப்புல.
ஆ.
நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா காலையில நம்மளுக்கு ஒரு 1.5 hour work இருக்கு.
ம்.
திருப்பி ஈவினிங் ஒரு 1.5 hour work இருக்கு. அந்த கேப்ல மதியம் ஒரு 2 hours சாப்பாடு மட்டும் கலெக்ஷனுக்கு மட்டும் போவாங்க.
ம்.
அவ்வளோதான், வேற எந்த ஒர்க்கும் கிடையாது.
எப்படி ஹோட்டல்ல முன்கூட்டியே போய் பேசி வச்சு சாப்பாடுலாம் வாங்கி வச்சுக்கணுமா?
ஆமாம் பிரதர்.
இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஹோட்டல் அப்படிலாம் இருக்கா?
இல்லை பிரதர், இல்லை நம்ம ரெகுலராக எடுக்கிற ஹோட்டல் இருக்கு பிரதர்.
எல்லா ஹோட்டல்லையும் கொடுக்குறாங்களா? ஆ, ஆ, ஆ.
நம்ம ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கிறதுனால அங்கே நம்ம போயிட்டு நம்ம பேரல வச்சுட்டு திரும்ப எடுத்துட்டு வர்றது மாதிரி தான் எடுத்துட்டு வந்துடணும்.
எடுத்துட்டு வந்துடுறது.
பன்றி வளர்ப்பு தேவையில்லாத பொருளை போட்டு வளர்க்குறது தான் பன்றி வளர்ப்பு.
ம்.
வேஸ்ட் ஃபுட் எடுத்துட்டு வந்து வளர்க்குறது தான் பன்றி வளர்ப்பு.
ம், ம்.
நீங்க பன்றி வளர்ப்புல பணத்தை போட்டு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு profit டே கிடையாது சுத்தமா.
ம், ம்,
இன்னைக்கு யூடியூப்பை பார்த்துட்டு எல்லாருமே ஆர்வத்தில் வாங்கி வளர்த்து நிறையா லாஸ் ஆகுறாங்க. எதனால லாஸ் ஆகுறாங்கன்னா, அவங்க ஊர்ல ஃபுட்டு வேஸ்ட் இருக்காது, அரிசி வாங்கி போடுவாங்க காசு கொடுத்து, ப்ளஸ் தீவனம் போடுவாங்க, அதெல்லாம் போட்டு கட்டுப்படி ஆகாது. அந்த 7 மந்த்ஸுக்குள்ள வராது 100 kgs.
வராது.
அவங்க அப்போ profit ரொம்ப கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே பிரதர், பன்றி வளர்ப்பு பற்றி நிறைய தகவல் ஷேர் பண்ணீங்க, நன்றி.
நன்றி பிரதர்.